ஐ ஏன்
கேக்குற கையில
ஏண்டா கால தாமதம்?
ஐயோ,
வாடா
சைலன் சைலன், கொஞ்சம் அமைதியா அமைதியா இருமா, அமைதியா இருமா, முன்னாடி இருமா.
அப்படி தள்ளுறியா? சைலன்ஸ் போடலாம்.
குடுக்க போறான், குடுக்க
ராஜா
சைலன்ஸா
போறான், ஏதோ பண்ண போற
ஏய் சைலன்ஸ்னு வாயால சொல்லுடா.
ஏமா, தயவு செய்து அமைதியா இருங்கம்மா. அம்மா, இவன் ஊர்ல தாலி ஏத்த பையன்மா. நீங்க பேசுனா கூட என்னதாம்மா போட்டு ஆச்சு நடப்பா கால் வரைக்கும்.
நான் தாலி ஆத்த பையனாடா?
தயவு செய்து இவன் காலில் கூட வேறம்மா, எல்லாரு காலையும் வேற.
அவனை கேள்றா.
இவன் சரியான சுடக்குமா. யாரு பேசினாலும் எங்க ரெண்டு பேர் தான் உங்களுக்கு அந்த மூணு பாருங்கம்மா.
தாலி ஆத்த பையன்,
4 நாளா உடம்பு சரியில்லாம போட்டு வச்சா மாச்சு இப்பதான் இட்டாந்துக்கிறேன்
தாலி ஆத்த பையன் சுடபூ. இதெல்லாம் எங்கிருந்து வந்து
இல்லைங்க, தாலி எடுத்து கொடுத்து, தாலி எடுத்து கொடுத்து நல்ல முறையா வாய வைக்கிறவரு.
அப்படி சொன்ன தெளிவா நாத்தா.
நீ எங்க எங்க வாய வச்சியோ, பூசேட்டில வாய வைக்கியோ
டேய், நான் அவன மாதிரி நினைச்சுக்கிறியா?
ஏய், அப்ப நான் தான் கண்டத்துல வாங்கி வைக்கணும்.
என்ன நீ ஒருத்தன் பேசி பேசி அடிச்சுட்டா.
நானு
என்னடா பின்ன அவர் போய் கூசேட்டில வாய விடுறா, அவரே பூசேட்டி ஆட்டுங்கிறாரு.
ஆடா
5 மாசம் கொடுத்த கொடுத்தேன்டா. அதான்
பெரிய பையா, எவரு எனக்கு வந்த பையா?
ஓ அப்ப நீ
மதிக்கிறியாடா? சொல்ற மாதிரி கேக்குறியாடா?
ஏய்,
நான் சொன்னேங்க அப்பவே, எங்கன்னா பணத்தை எடுத்து போய் பேங்க்ல போட்டு கம்முனுக்காரா பையன்.
என்னது?
அது கூட விடுங்க.
அவ்வளோ லோட்டு வச்சுக்கிறான்.
அவனை அவனை தாம்பரம் விடும் போதே சொன்னேன், 4 பேர் கம்பெனி விட்டு போட்டான், இறக்கனை வச்சு ஓட்டிக்கிட்டான். இவனை குத்து இப்போ பத்தியா? போ வாங்க.
4 பேர்
ஏமாண்டா
ஹை, என்ன ஒரு காலில் அடிச்சுக்கிறாப்புல.
அதான்
எங்க ஐயாவை பத்தி என்ன நினைச்சா?
கேள்றா
என்னடா
சாதாரணமான ஆளு கிடையாது.
அதான் என் பெருமை.
என்ன
எத்தனை ஊர்ல அவரு பெருமை தெரியுமா?
சொல்றா சொல்றா.
எத்தனை பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு அவரை கேட்பாங்க தெரியுமா?
Bus stand bus stand.
கேட்க மாட்டாங்க.
ஊர் ஊரு கேட்பாங்க.
நீ இன்னும் அந்த போயிட்டு தூக்கி வந்தா உனக்கு சோறு.
ஆமா, வேற வழி இல்லை எனக்கு.
நம்ம ஐயா அது கிடையாது. இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு நாடகம் இல்லை, நாளைக்கு எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல முடியாது.
ஆ,
ஏடா பையா?
என்னடா
திருவண்ணாமலையா, அவலூர்பேட்டையா,
என்ன கடை கடை வச்சுக்கிறாரா?
யாரு கடையா?
ஆ, ஹோட்டல் கடை என்ன வச்சுக்கிறாரு?
எல்லா கடையுமே குறிப்பிட்டதான் அடக்கம். அது
ஆ,
ஊருக்கிட்டியா? என்ன சொல்ல முடியா?
ஏய்
என்ன பண்ண ஏ கொஞ்ச நெஞ்ச வருமானம் கிடையாது, எக்கச்சக்கமான வருமானம்.
ஏய் ஓரம்படா.
ஏய், என்னடா
என்ன சொல்ற? ஏய் ஓரம்படா போல.
சொந்த வீட்டுல சல சலன்னு போட்டோம்னா 4 பேர் எண்ணுவாங்க பணத்தை.
அவ்வளோ சம்பாதிக்கிறாரா? ஆ
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு என்ன போறோம்?
போயிட்டா போதும்.
ஏ வள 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 கிடையாது.
எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுல ஒரு நீதி இருக்கணும்,
ஆ சரிதான்.
ஆ,
ஒரு நியாயம் இருக்கணும், அதை சரியா செய்யணும்.
சரி, அப்படியா?
அது எப்படி செய்யறது?
தப்பு செய்யலாம், தப்பு செய்யலாம்.
அவன் தப்பா செய்யலாம். தெரியுமா?
ஆ
டேய் வாங்க.
காத்துக்கு போறாங்க. என்னடா?
ஒண்ணுமா நம்ம
இரு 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 இரு. புளிங்கொட்டை வேப்ப மொட்டை விற்கிறவன், ஐஸ் விற்கிறவன், பானிபூரி விற்கிறவன், கட்சியில பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறவன்லாம் கம்பெனி சேர்த்துட்டு ஊர் வாங்கிக்கிறீங்க.
ஆமா. ஏடா, உன் கூட சேர்ந்தா தலையத்துக்கு தான் வந்து அவனை வேண்டாம் பண்றது.
அதுல மொத்தம் 10.
காலைல வந்து
உனக்கு சரியே தான்.